திண்டுக்கல் முத்தலகப்பட்டியில் வாகன சோதனையின் போது போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயற்சித்த ரவுடி இருசக்கர வாகனத்தில் இருந்து கீழே விழுந்து கை எலும்பு முறிவு. மேலும் 2 பேர் கைது. வியாழக்கிழமை மாலை 6:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் நகர் தெற்கு காவல் நிலைய ஆய்வாளர் ராஜசேகர், சார்பு ஆய்வாளர் முனியாண்டி மற்றும் காவலர்கள் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட முத்தலகுப்பட்டி பகுதியில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாக வந்த 3 பேர் போலீசாரை கண்டதும் இருசக்கர வாகனத்தை திருப்பி தப்பிக்க முயற்சி செய்த போது கீழே விழுந்தனர். உடனடியாக போலீசார் அவர்களை மீட்டு விசாரணை செய்தபோது அவர்கள் கொலை மற்றும் கொலை முயற்சி, வழிப்பறி உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய திண்டுக்கல் லயன் தெரு பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ அரவிந்த் வயது 26 மற்றும் முத்தலகுப்பட்டி பகுதியைச் சேர்ந்த மோசஸ் ராபின் வயது 25, சந்தோஷ் வயது 26 என்பதும் அவர்கள் கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் வைத்திருப்பது தெரிய வந்தது. மேலும் இருசக்கர வாகனத்திலிருந்து போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயற்சி செய்தபோது கீழே விழுந்தபோது இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த ஆட்டோ அரவிந்துக்கு கை எலும்பு முறிவு ஏற்பட்டது. போலீசார் குற்றவாளி என்றும் பாராமல் மனிதாபிமான அடிப்படையில் ஆட்டோ அரவிந்தை திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் மோசஸ் ராபின், சந்தோஷ் ஆகிய இருவரிடமும் விசாரணை மேற்கொண்டு திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.